இது உங்கள் tamil Creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி வெடி மிளகா புளிக்குழம்பு. நல்லா இருக்குல்லங்க பேர். ஊரில் அவங்க லேட்டஸ்ட் பேர் இல்லைங்க, பண்டைய காலத்து பேர் தான். சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரம் நம்ம வச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருந்தால் 2 வாரம் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜே இல்லாட்டாலும் சூடு பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். சரி வாங்க பார்க்கலாம். பாருங்க பாருங்க, இதுக்கு வெடி மிளகாக்கு தேவையான பொருள்கள் பாருங்கள். இப்போ ஆயில் சூடாகிடுச்சுங்க. மிளகாய் இவ்வளோ மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இன்னும் ரெண்டு ரெண்டாக கீறிக்கோங்க. கீரி இருக்கும் பார்த்தீங்களா, கீறிக்கோங்க இப்படி. இதுதாங்க வெடி மிளகாவாம்மா, இதுக்கு பேர் தான் வெடி மிளகா. சரி, இப்போ போட்டுக்கலாம் ஆயிலில். நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. மக்களை, உப்பு இந்த மிளகாவில் வணக்கும் போது உப்பு போட்டுருங்க. இந்த அளவு மிளகாவுக்கு 3 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணிக்கோங்க. மக்களை, இங்கே பாருங்க, நல்லா உப்பு போட்டு இந்த அளவில் நல்லா வதக்கிடுங்க. கடுகு போட்டாச்சு மக்களே. புளி நல்லா கொஞ்சம் நிறையா எடுங்க. இங்கே பாருங்க, இந்த அளவில் எடுத்துருக்கிறேன். நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவில் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வெடிச்சிருச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. மக்களை, பெரிய வெங்காயம் வெட்டுங்க. அதில் ஒரு பழம் போட்டுக்கோங்க பாருங்க, ஒரு பழம்.
இப்போ ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து வச்ச பாருங்க. உங்களுக்கு கத்திரிக்காய் வேணும்னா கூட 2 கூட போடுங்க, தப்பு இல்லை. சூப்பராக இருக்கும். புளிப்பு காரம் சும்மா ஜம்முன்னு இருக்கும் மக்களே. ஒரு வாரம் வச்சுக்கலாம். போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், லைட்டாக வணங்கட்டும். பாருங்க, ஓரளவு கொஞ்சம் வணங்கிருச்சு. அடுத்து கார மக்களை புளிக்குழம்புக்கு போடுற தூள் தான் போடணும். இந்த மசாலா புளிக்குழம்புக்கு போடுற தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பாருங்கள், 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் அவ்வளோதான் போட்டுக்கிறேன். கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா புளித்தண்ணி, புளி அது பாருங்கள். மிளகா போட்டுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி, இது வேகணும் பார்த்தீங்களா லைட்டாக, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக வேகட்டு மக்களே. இப்போ மூடி வச்சிடலாம். வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்குறோம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். உப்பு, புளிப்பு, காரம் சூப்பராக இருக்கும் மக்களே. லைட்டாக வேகட்டும்.
மக்களே எப்படி இருக்கு பாருங்க. புளிக்குழம்பு செய்து எப்படின்னு பார்த்தாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. கெட்டு போகாது, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு நிறைய சாதத்தில் சாப்பிட்டுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil Creek. அடுத்து இதோ புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி அண்ட் பாய்.